அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த பள்ளி இந்த பள்ளிவாசலுடைய பேர் வந்து ஒயிட் மஸ்ஜித். அப்படியே பார்த்துங்க. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் திருச்சி டு சென்னை ஹைவேல இந்த பள்ளிவாசல் இருக்குது. திருச்சி டு ஹைவேல இந்த பள்ளிவாசல் இருக்குது. அப்படியே பார்த்துங்க. விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து சென்னை போகக்கூடிய வழி, விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து மிகச்சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான், டோல்கேட்டை தாண்டினா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. இதில் என்னன்னு கேட்டால் காலையில் நாலரை மணிக்கெலாம் இந்த பள்ளிவாசலை ஓப்பன் பண்ணிடுவாங்க. நாலரை மணிக்கு ஓப்பன் பண்ணி கரெக்டாக நைட்டு பத்தரை மணி வரைக்கும் திறந்துருக்கும். நீங்கள் எல்லா வக்துக்கும் இங்கே வந்து தொழுகலாம். அது மட்டும் இல்லாமல் தொழுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டும் போகலாம். அது ம- உணவு கொண்டு வந்தாலும் இங்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவங்க அனுமதிப்பாங்க. அல்லாஹ் ஒரு பெரிய அவங்களுக்கு இதை பாட்டு பள்ளியாசை கட்டினவங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியணும். ஏன்னு கேட்டால் பல பள்ளியாசலுக்கு இந்த போக்குவரத்தில் இருந்தால் கூட திறந்து இல்லாத ஒரு சூழல் சூழல் இருக்குது. சில பள்ளியாசல், பல பள்ளியாசல் திறந்துனாலும் சில பள்ளியாசல், அந்த பள்ளி பல பள்ளிவாசலில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக இந்த பள்ளிவாசல் வந்து எந்த நேரமும் திறந்துருக்கும். காலையில் நாலரை மணிக்கு திறக்கிற பள்ளிவாசை கரெக்டாக உங்களுக்கு இரவு பத்தரை மணிக்கு தான் மூடுவாங்க. அப்படியே பார்த்துங்க. இது தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், விக்கிரவாண்டி டோல்கேட்டை தாண்டினா, சென்னை போகும்பொழுது விக்கிரவாண்டி டோல்கேட்டை தாண்டினா கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த பள்ளிவாசல் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. ஒரு தகவலுக்காக.